வணக்கம், நான் Sudharson Mahesh. சரியா ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்முடைய சேனல்ல தில்லியினுடைய மாநகராட்சியை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்ற போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கான தேர்தல் ஏப்ரல் மாதத்தினுடைய மத்தியில் நடைபெறவிருக்கிறது அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். தில்லி மாநகராட்சி அந்த தேர்தலை பொறுத்த மட்டும் அங்கே சிட்டிங்ல இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ் அண்டு நியமன எம்எல்ஏக்கள், ராஜ்யசபாவினுடைய எம்பி, லோக்சபாவினுடைய எம்பிக்கள் இவர்கள் எல்லாருமே சேர்ந்து வாக்களிக்கக்கூடிய வகையில் அதனுடைய அமைப்பு அப்படின்றது அமைந்திருக்குது. ஸோ அதை வைத்து நம்ம பார்க்கும் பொழுது sitting councillors and nominated MLAs இவர்களினுடைய கணக்குகள் வைத்து பார்க்கும் பொழுது அங்கே bjp தில்லி மாநகராட்சியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கான தேர்தல் நடந்து முடிஞ்சு அதனுடைய முடிவுகள் ரொம்ப சமீபத்தில் வெளிவந்திருக்குது. மொத்தமாக 141 நபர்கள் வாக்களித்தார்கள். ஸோ இந்த தேர்தலை ஆம் ஆத்மி புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. 141 பேர் வாக்களித்ததில் 133 பேரினுடைய சப்போர்ட்டோட bjp வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 8 பேர் காங்கிரஸை ஆதரித்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. தில்லியினுடைய மேயரா பாரதிய ஜனதா கட்சியினுடைய சர்தார் ராஜா இக்பால் சிங் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. துணை மேயரா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஜெய் பகவான் யாதவ் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தில்லியில மத்திய அரசாங்கம், யூனியன் பிரதேசத்தினுடைய அரசாங்கம் அண்டு தில்லி மாநகராட்சியினுடைய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபிள் என்ஜின் அரசாங்கமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் தில்லியில அமைந்திருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.